நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது பட்டாபிராம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில இந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகியான சாட்டை துரைமுருகனை கடந்த மாதம் தென்காசியில வச்சு காவல்துறையினர் கைது செஞ்சிருந்தாங்க. அவர் கைது செய்யப்பட்ட பிறகு ஒரு பிரஸ் மீட்ல சீமான் பேசும்போது, நாட்டுல சாராயம் காய்ச்சறவங்களை எல்லாம் விட்டுறீங்க, மேடையில பேசினதுக்காக ஒருத்தர் மேல வழக்கு போட்டிருக்கீங்க, இந்த பாட்டை எழுதுனாங்கல்ல, அந்த பாட்டை எழுதினவர் மேலேயோ இல்ல அந்த பாட்டை பாடினவர் மேலேயோ வழக்கு போட்டீங்களா, இப்ப இந்த பாட்டை நான் பாடுறேன், முடிஞ்சா என் மேல கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி சீமான் அந்த பாடலை பாடியிருந்தாரு. அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு வைரலாகி இருந்தது. இந்த பிரச்சனை பெருசானதுமே திமுகவை சேர்ந்த பலரும் தமிழ்நாடு முழுக்க பல காவல் நிலையங்கள்ல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேல நடவடிக்கை எடுக்க கோரி புகார் கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த புகார் மீது பெரிய அளவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்தது. இந்த சூழல்ல பட்டாபிராம் காவல் நிலையத்துல வழக்கறிஞர் அஜேஷ் அப்படிங்கிறவரும் ஒரு புகார் கொடுக்கிறாரு. அந்த புகார்ல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசிய சீமான் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த புகாருடைய சாராம்சம். ஆனால் அந்த புகார் மீதும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இந்த நிலையில அஜேஷ் என்பவர் என்ன பண்றாருன்னா, எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போறாரு. அதை விசாரிச்ச பிறகு எஸ்சி எஸ்டி ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, பட்டாபிராம் காவல் நிலையத்துக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க, இந்த விஷயத்துல நீங்க வழக்கு போடணும் அப்படிங்கறது அவங்க கொடுத்த டைரக்ஷன். அதன் அடிப்படையில் இப்போ ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட பட்டாபிராம் காவல் நிலையத்துல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.